Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அசீஸ்.
rahul gandhi அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை எல்லாம் முடித்துவிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதில் ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாரு, காங்கிரஸ் கட்சியினருக்கு இந்தியா கூட்டணி தலைமையில் ஆட்சி அமையப் போகிறது அப்படிங்கிறத நான் உங்களிடம் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, எல்லோரும் ஒன்றிணைந்து ஜனநாயகத்தை காப்பதற்காக ஒன்றிணைந்து நின்ற கூட்டணி தலைவர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாரு, கடைசி நேரம் கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த வாக்குச்சாவடிகள் குறித்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காருல. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மீடியா என்று சொல்லப்படுகின்ற மோடியா இருக்கு பாருங்க, மோடியா modi யை துதி பாடுகின்ற மீடியாக்கள் அதெல்லாம் தொடர்ந்து எழுதி கொண்டிருந்த என்னன்னா, bjp நானூறுக்கு மேல வந்துடும், நானூறுக்கு மேல வந்துடும், ஒரு ஒரு சர்வேயும் அப்படிதான் போட்டுட்டு இருந்தாங்க. இதுதான் நம் பாரத பிரதமர் பா பாராளுமன்றத்திலேயே சொன்னார், நானூறுக்கு மேல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்பிடண்டா பேசினார். பட் அதெல்லாம் வந்து சைக்கலாஜிக்கல் இம்பாக்டை கிரியேட் பண்றதுக்காகத்தானே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த சைக்கா இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆயிடுது அப்படின்னு தான் தோன்றது. ஏன்னா நிச்சயமாக நானூறு வரப்போறதில்லை, முன்னூத்தி எழுபது வரப்போறதில்லை, முன்னூத்தி முப்பதும் வரப்போறதில்லை, அதற்கு குறைவாகத்தான் இருக்கும். ப்ராபப்ளி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp உருவாகலாம். ஆனால் கடுமையான உழைப்பு திரு rahul gandhi அவர் பேசியது, அவருடைய கடுமையான உழைப்பு, மற்ற கூட்டணி கட்சியினர்கள், அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள், அவர் தான் இந்த இனிஷியேட்டிவ் ரொம்ப சீரியஸாக எடுத்து இந்தியா கூட்டணிக்கு பாடுபடுங்கள், அதை வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற வைப்பது நமது கடமை, நாம் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் மிகப்பெரிய அளவிற்கு கேம்பெயின் பண்ணிடுறதுங்கிறது நம்முடைய tamilnadu முதல்வர் உயர் திரு ஸ்டாலின் அவர்கள். அதற்கு அப்புறம் வந்து rahul gandhi யை பப்பு பப்பு நாங்கள் இந்த தடவை எவனா சொல்ல முடியுமா? ஆகவே அவர் எவ்வளோ கேவலப்படுத்தி கிண்டல் பண்ணினதெல்லாம் போக இப்ப அவர் வந்து மிகப்பெரிய ஃபோர்ஸாக இருக்கின்றார் என்று பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ப்ராபப்ளி திரு rahul gandhiக்கு கான்பிடண்டா ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கும். ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் அந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் வருகின்றது என்று சொல்லுகின்றார்கள். அதுபோல காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த சர்வே ஒன்று அவங்க நடத்தியிருப்பார்கள். அவருக்கு கிடைச்ச தகவலின்படி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், காங்கிரஸ் தலைமையிலே ஒரு நல்லாட்சி அமையும், அதற்கு பாடுபட்ட எல்லா தலைவர்களுக்கும் உறுதுணையாக இருந்த அந்த கட்சி தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அது மட்டுமல்லாமல் ரொம்ப ஜாகிரதையா இருங்க, போலிங் பூத்துல கடைசி நேரத்தில் கோட்டை விட்டுறாதீங்க, அதுல எது என்ன குட்டாலா எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அவர். ஆகவே அவர் அவர் பேசிய பேச்சு என்பது நிச்சயமாக ஏதோ ஒரு அடிப்படை இல்லாமல் பேசியதாக நான் கருதவில்லை. அவருக்கு ஏதோ நல்ல இன்ஃபர்மேஷன், நம்பத்தகுந்த வகையிலே எடுக்கப்பட்ட சர்வேயின் முடிவுகள் அவருக்கு வந்திருப்பதன் காரணமாகத்தான் அவர் அப்படி பேசியிருக்கின்றார் என்று நான் நம்புகிறேன்.
modi அவர்களின் தியானம் தொடங்குவதற்கு முன்பே பல்வேறு சர்ச்சைகளை சந்தித்தது. இந்த நேரத்தில் இவர் தியானம் இருப்பது ஒரு அரசியல் நோக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் தியானம் இருப்பது தனிப்பட்ட உரிமை என்றாலும் கேமராக்கள் முன்னிலையில் இருக்கிறது வந்து ரொம்ப தவறான செயல்னு பல்வேறு விமர்சனங்களை பார்த்தோம். தேஜஸ்வி யாதவ் கூட சொல்லியிருந்தார், அவர் வந்து தியானத்துக்கு போகலை, படப்பிடிப்புக்காக kanniyakumari போகிறாருன்னு அவர் ஒரு விமர்சனத்தெல்லாம் முன்வைத்தார். அதையும் மீறி இன்று காலை சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு வெளியே வராரு, அந்த கேமராக்களுக்கு காட்சி தராரு. இது போன்ற விஷயங்கள்லாம் சமூக வலைதளங்களில் ரொம்ப சர்ச்சையாக பேசப்படுதில்லை. modi அவர்களுடைய இந்த தியானம் குறித்தான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பாரத பிரதமர் இந்த மாதிரிலாம் ஒன்றும் நடந்துக்க வேண்டாம். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை மதத்தை சார்ந்தவர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு தீவிரமான ஹிந்து என்பது எல்லாருக்கும் தெரியும். அதற்காக அவர் வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுலாம் வேண்டாம். யாருக்காக தியானம் பண்றாரு அவர்? நாட்டு நலனுக்காகன்னு சொன்னா இந்த விமானப்படை, தரைப்படை, கடற்படை என்று மூணு படைகளும் அந்த இராணுவ வீரர்கள்லாம் இவருக்கு செக்யூரிட்டியாக இருக்க வேண்டி இருக்கிறது. அது எவ்வளவு பெரிய செலவுங்கிறத பாருங்க. எதற்காக இதெல்லாம்? முன்னாடி ரெண்டாயிரத்தி ப பதினாலுல மகாராஷ்டிரால போய் எங்கேயோ தவம் இருந்தார். போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேதார்நாத்ல ஒரு குகையில தவம் இருந்தார். அவர் வந்து தனிப்பட்ட முறையில எதை வேணாலும் போய் செஞ்சுட்டு போட்டோம். ஆனா அது வந்து சினிமா படப்பிடிப்பு மாதிரியே தானே இருக்குது. நீங்க சொல்றது போல அவர் இன்னைக்கு தியான தியானத்துல உட்காந்துட்டு இருக்கிற பல போஸ், கை அப்படி வச்சுட்டு இருக்கிற மாதிரியும் அமர்ந்து கொண்டு இருப்பதும், ஒரு லாங் ஷாட்லையும் க்ளோஸ் க்ளோஸ் அப் ஷாட்லையும் இப்படி எல்லாம் காமிச்சு ஆஹ் எல்லாத்தையும் எல்லா விதமான இதையும் பண்றது எதுக்காக?
Three sixty degree shots.
உண்மையா உண்மையான தியானம் என்பது என்ன? யாரு? கவிமணி தேசிக விஞ்ஞானம் பிள்ளை சொல்வார், நீங்க அதெல்லாம் அந்த கண்மூடி தபசெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்க வந்து கடவுள் கடவுள்னு ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்க வந்து நல்லவனாக நடந்து கொண்டால் அதுவே தான் மிகப்பெரிய அது வந்து இறைவனிடம் உங்களை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்றார். தினந்தோறும் ஸ்நானம் பண்றது அது வந்து இறைவனிடம் கொண்டு சேர்க்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறார். நித்தம் நித்தம் நீராடில் நெடுமால் அருளை பெறலாமேல் தத்தும் தவளை மீன்களுமே தனி பேர் அடைய வேண்டாம். ரொம்ப எளிமையான பாட்டு. டெய்லி ஒருத்தன் ஸ்நானம் பண்ணி சாமியை போய் பார்க்கறேன்னு சொன்னோம்னா அது யாருக்கு முதல்ல மோட்சம் கிடைக்கும்னா தத்தும் தவளையும் மீன்களும் அது தண்ணிக்குள்ளேயே உட்காந்துருக்கு, தனிப்பேர் அடைய வேண்டாம், அவங்களுக்குன்னு சிறப்பான மோட்சம் கிடைக்கும். காயும் கனியும் உண்பதனால் கண்ணன் அருளை பெறலாமே. காயையும் கனியையும் சாப்பிட்டுட்டு சாதா எதையுமே சாப்பிடாமல் அப்படியே எல்லாத்தையும் திறந்து விட்டு நான் வந்து தியானம் பண்றேன், தபஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா அதெல்லாம் அப்படி பார்த்தா காயும் கனியும் உண்பதனால் கண்ணன் அருளை பெறலாமேல் ஆயும் கிளை வாழ் குரங்குகளும் அப்பேரடைய வேண்டாம். எப்ப பார்த்தாலும் மரத்துல உட்காந்து இந்த பழத்தை சாப்பிட்டு குரங்கு இருக்கு, அதுதான் முதல்ல மோட்சம் கிடைக்கும்.
ஆனால் உண்மை அன்பை உடையவரே, அது மாதிரி நிறைய அந்த பாட்டுல நிறைய வருது வரிகள். உண்மை அன்பை உடையவரே உலகை அளந்த பெருமாளை அண்மையாக கண்டிடுவர் அல்லார் காணார் காணாரே அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. உண்மையான அன்பு இருக்கணும், உண்மையான பக்தி இருக்கணும். யாரு பக்தி தபஸ்லாம் பண்ணினோம்னா நமக்கு தெரிஞ்ச காலத்துலன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரமண மகரிஷி திருவண்ணாமலை, அவர் மிகப்பெரிய யோகியா இருந்து தவம் தவம் செய்து எல்லாத்தையும் துறந்து ஒண்ணுமே வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு கோமணத்தோட உட்காந்துட்டு மிகப்பெரிய சித்த புருஷாக இருந்து மறைந்தவர் அவர். அவர் அங்க வந்து ஒரு குகைக்குள்ள போய் தபஸ் பண்றாரு. ஆஹ் அது தபஸ் பண்ணும்பொழுது சேஷாதிரி சுவாமிகள்னு அவர் தான் சொல்றார், தபஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்போ தான் அவனை வெளியில எடுத்துன்னு வரணும், உடம்பெல்லாம் செல்லரிச்சு போயிருக்கு. இந்த பாம்பு பூத்துன்னு சொல்லுவாங்களே, அந்த பாம்பு பூத்து அவர் உடம்புல இருந்து செல்லெல்லாம் அரி அரித்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவரை சுத்தி பாம்புகள்லாம் ஓடிக்கொண்டிருந்தன. அப்புறம் ஜாகிரதையா அவர் வெளியில எடுத்துன்னு வந்தா உடம்பெல்லாம் செல்லரிச்சு கிடந்தது. அப்பேற்பட்ட உன்னதமான ஞானிகளையும் யோகிகளையும் தெய்வ புருஷர்களையும் இந்த நாடு பார்த்தாச்சு. ஆனா இவர் என்ன பண்றார்? நித்தம் நித்தம் நீராடில் நெடுமாலர்களை பெறலாமேன்னு கண்ணை மூடிட்டு தியானம் பண்றதுனால வந்து இவருக்கு ஏதோ பெரிய பெரிய உயர்நிலை பதவி கிடைக்க போறது, அதனால நல்ல நன்மை பிறக்கும் அப்படின்னு பேசுவது என்பது சரியானதே கிடையாது. இது எப்படி இருக்குன்னா மாணிக்கவாசகர் சொல்றார், நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து. இது வெறும் நடிப்பு தான். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து அப்படின்னு ஒரு நாடகம் நடக்கின்றது. ஆடிய நாடகம் முடியவில்லை ஒரு நாளிலேன்னு சொல்லிட்டு அது மூணு நாள்ல முடிய போறது, ஒரு நாள்ல முடிய போறதுல. ஆடிய நாடகம் முடியவில்லை ஒரு நாளிலே அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள்ல அது போய் கொண்டிருக்கிறது. அந்த இதெல்லாம் யார் கேட்டா, எதற்காக செலவு?
இல்லை
அங்க இருக்கக்கூடிய அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரம் ஒரு ஒரு வாரமா அழிஞ்சு போயிடுச்சு. கடைகள்லாம் வச்சிருந்தவங்கெல்லாம் இழுத்து முடியாது, சின்ன சின்ன கடைகள்லாம் மூடியாச்சு. அப்புறம் ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து இழுத்து முடியாச்சு. படகு ஓட்டுற அவருக்கு இன்னும் நூறு இரநூறுவா அது படகு ஓட்டிக்கு கிடைக்கும் ஒரு தடவை போயிட்டு வந்தா, அது அந்த வருமானம் போச்சு. குழந்தைகள்லாம் அழிச்சுட்டு இந்த சுற்றுலான்னு போறதுக்கு அந்த குழந்தைகள் அவங்களெல்லாம் போக முடியாது அப்படி போயிடுது. இதெல்லாம் இவ்வளவு இன்கன்வீனியன்ஸ் பண்ணிட்டு பொதுமக்களுக்கு ஊர் உழைத்து கொண்டு இவர் வந்து எதற்காக பண்றாருன்னா வெறும் பப்ளிசிட்டி ஓரியன்ட் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அரசியல் நாடகமாக நான் இதை பார்க்கிறேன்.
இல்லை இல்லை அது அவருடைய நம்பிக்கை இல்லையா? அவர் ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறாரு. ஏற்கனவே பாஜகவுக்கும் rss க்கும் இடையே ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால பல்வேறு குழப்பத்தில் modi இருக்காருன்னு கூட சொல்கிறாங்க. உங்கள் மீது கூட ஒரு விமர்சனம் இருக்குன்னு நான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன் உங்கள்கிட்ட. அதாவது நீங்கள் தொடர்ந்து பாஜகவையும் modi யையும் எதிர்ப்பது கூட rss உடைய ஒரு அஜெண்டான்னு சொல்லி கூட உங்கள் மீது கூட ஒரு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா? இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
<laughs> எல்லாம் எல்லாம் வேடிக்கையான கற்பனைக்கெல்லாம் இடமே எல்லையே கிடையாதும்பாங்க. அதனால rss அஜெண்டாவை நான் வந்து பூர்த்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல நிறைய பேர் இருக்காங்க, rss பிரச்சாரகர், மூத்த பிர பிரச்சாரகர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க rss தெரியாத விஷயம் எனக்கு ஒன்றும் தெரியறது கிடையாது. அவங்களுக்கு என்ன டெசிஷன் ரைட்டு தப்புன்னு அவங்க டிசைட் பண்றாங்க, அதுதான் கரெக்டானது. அதனால எனக்கு நான் வந்து ஒரு சாதாரண சுயம் சேவகர், ரொம்ப அடிமட்ட தொண்டன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அப்படியே இருந்துட்டு போயிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் பொறுப்பு கூட rss கிடையாது. அதனால நான் வந்து I am acting as a agent for R S S do bashing against B J P அப்படிங்கிற மாதிரி சொல்றதுங்கிறது மிக தவறான ஒரு செய்தியாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதுக்கு அர்த்தம் இல்லை சார், அதுக்கு அடிப்படையான ஆதாரமும் கிடையாது. எனக்கு எது சரின்னு பேசுறேன்னு இன்ஃபேக்ட் பிஜேபியிலேருந்து என்ன வெளியில அனுப்பிச்ச போது எந்த rss காரர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, எந்த இந்து முன்னணிக்காரர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பாஜகவில் இருந்த rss முக்கியமான பிரச்சாரக்காகலாம் இருந்த திரு இலகணேசன் வாயையே தொடங்கலை. அதே மாதிரி திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்னோட ரொம்ப நாள் பழக்கம் உடையவர், அவர் வாயையே திறக்கல. அதனால ஏதோ அவங்க rss அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக என நான் வந்து rss சார்பாக bjp எதிர்க்கின்றேன் என்று பேசுவது என்பது அடிப்படையிலே தவறானது என்பதை மிக தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன்.
modi அவர்கள் இன்னொரு முக்கியமான கருத்தை தியானத்திற்கு முன்பு அவர் சொல்லியிருந்ததை நம்ம பார்த்தோம். அதாவது காந்தி படம் வருவதற்கு முன்பு காந்தியை உலகம் முழுவதும் பெரும்பாலும் தெரியாது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு குஜராத்தியா இருந்து கொண்டு அவர் அப்படி பேசுவது என்பது மிக தவறானது. இன்னொரு குஜராத்தி, அவர் யாரு? அவர் தான் தேசபிதான்னு அவருக்கு பேரு. அந்த தேசபிதாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நான்கு ஐந்து முறை பீஸ் அமைதி நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணியிருந்தது. எப்ப அது? நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும். அவர் செத்து போன போது கூட அவருக்கு அவரை பத்தி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆனா அவருக்கு இறந்ததன் காரணமாக அவருக்கு கொடுக்கப்படவில்லை. ஆகவே அமைதிக்காக அப்பவே அவருக்கு தெரியும். அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கால அவருக்கு அப்பார்த்தைடுக்கு எதிர்த்த எதிர்த்து தானே அவர் போராடினார் அவர். அப்ப அப்ப அவர் யாருக்கும் தெரியாதா? சவுத் ஆப்பிரிக்கால அப்பார்த்தைடுக்கு எதிராக போராடிய ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி பத்தி தெரியும். அப்புறம் மூணாவதாக நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய புஸ்தகம் உலகத்துல மிகப்பெரிய அளவிற்கு விற்பனையாகக்கூடிய ஒரு புஸ்தகம். அது வந்து சத்திய சோதனைன்னு தமிழ்லையும் அது வந்திருக்கு, எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செஞ்சு அது வந்து மிகப்பெரிய வரவேற்பினை உலகம் முழுவதும் பெற்றிருக்கின்றது. நான்காவதாக அவர் வந்து வட்டமேஜை மாநாட்டுக்கு போகும்பொழுது அவரை வந்து ஹாஃப் நேக்கட் ஃபக்கர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சில் குறிப்பிட்டார், அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே சர்ச்சில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இவர் சுடப்பட்டு இறந்த போது, ஐயோ நாங்கள் ஆட்சியில் இருந்த வரைக்கும் அவரை நாங்கள் காப்பாத்தினோம், அப்புறம் மாமனிதரை காப்பாத்தினோம், ஆனா நீங்க நாங்க ஆட்சி விட்டு வந்த உடனே அவரை காவு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதறினார் அவர். ஸோ நம்ம what about Einstein, அவர் எவ்வளவு அவரை பத்தி உயர்வாக பேசியிருக்கின்றார். அதே போல மார்டின் மார்டின் லூதர் கிங் எவ்வளவு அவரை பத்தி உயர்வாக பேசியிருக்கின்றார். அதே போல அவர் அவருக்கு இன்ஸ்பிரேஷன் அவர் தான். அவர் நெல்சன் மண்டேலா, அவருக்கு மிகப்பெரிய அந்த நான் வயலன்ஸுங்கிறது மிகப்பெரிய வரவேற்பு. அவ அவருக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் கிடைச்சதுக்கு காரணம் மகாத்மா காந்தின்னு பலமுறை பேசியிருக்கின்றார். ஆகவே என்னவோ இவருக்கு சினிமா வந்ததுனால்தான் மகாத்மா காந்தி பத்தி உலகத்துக்கு தெரியும் பேசுவது என்பது எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. அதாவது ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு இந்திய நாட்டினுடைய மிக முக்கியமான தலைவரான, அதுவும் தேச பிதாவாக கருதப்படுகின்ற திரு மகாத்மா காந்தி அவர்களை பத்தி ஒரு ஹிஸ்டரி, அவருடைய வரலாறே சரியாக தெரியாமல் ஏதோ பேசுகின்றாரே அப்படின்னு வருத்தமா இருக்கு. அதாவது அவ்வளவு மிக உன்னதமான ஒரு இடத்துல உட்காந்து இவ்வளவு அவரை கொச்சப்படுத்தி பேசுதார். அவருக்கு அவர் செத்து செத்து போறதுக்கு முன்னாடியே ஐம்பது நாடுகளிலே அவர் அவருக்கு சிலைகள் வைக்கப்பட்டன அப்படிங்கிற செய்திகள்லாம் இருக்கின்றன.
மகுவா
அதே மாதிரி தண்டி யாத்திரை, அதை பத்தி அந்த உப்பு சத்தியாகிரகம், அதுக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் வந்து அது கவரேஜ் கொடுத்தாங்க. டைம் பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்று நான் நம்புகிறேன், ரைட், அந்த சமயத்திலேயே மேன் ஆஃப் the year அப்படிங்கிற அந்த அட்டைப்பட கட்டுரை அவர் அவரை பத்தி வந்திருக்கு. ஆகவே என்ன யாருக்குமே தெரியாது, இந்த சினிமா வந்தப்பறம் தான் தெரியும் சொன்னார்னா, ஒண்ணு he pleads ignorance, அவருக்கு ஒன்றும் தெரியல, மகாத்மா காந்தி பத்தி ஒன்றும் தெரியல, தெரியாத இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த இக்னரன்ஸை வெளிப்படையாக பேசுவது என்பது அவரே உலகம் முழுவதும் அவரை குறைத்து மதிப்பிடுகின்ற வகையில பேசியிருக்கார். நான் சிறுவனாக இருக்கும்போது, பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல எங்களுக்கு போட்டியெல்லாம் வைப்பாங்க. அதுவும் குறிப்பாக நான் சிதம்பரத்திலேயே வளர்ந்தவன் என்ற பல முறை நான் சொல்லியிருக்கேன். அங்கே வந்து காந்தி ஸ்டடி சென்டர் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு இயக்கம், அதாவது காந்தியை பத்தி, காந்திய சிந்தனையை பத்தி ஒரு முக்கியமான இயக்கமாக அந்த ஆர்கனைசேஷன் விளங்கியது. அந்த குஞ்சிதபாதம் என்பது அவர் தலைவர். அவர் வந்து காந்தியை பத்தி பாட்டு போட்டி, பேச்சு போட்டி இதெல்லாம் நடத்துவார். யாருக்கு? ஸ்கூல் குழந்தைகளுக்கெல்லாம் நடத்துவார். அதெல்லாம் நான் பலமுறை அதில் பங்கு பெற்றிருக்கின்றேன். காந்தியை நினைப்பதே கடவுளை நினைப்பதாம், கருத்தினில் இருத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி பாடெல்லாம் பாடி இருக்கின்றோம். அதோட இல்லாம சிதம்பரம் நடராஜ கோயில்ல அந்த ஆயிரக்கால் மண்டபத்துக்கு முன்னாடி எங்களெல்லாம் உட்காத்தி வச்சு நாங்கெல்லாம் தக்காளி எடுத்துன்னு போனோம். அவங்க வந்து பஞ்சு கொடுப்பாங்க. அந்த தக்காளியிலேருந்து வச்சுட்டு அது அதுல அந்த பஞ்சை பஞ்சை அதுல அந்த தக்காளியில கோத்து நூல் தயாரிச்சு அதை அவங்களுக்கு கொடுக்கணும். முடிந்த பிறகு எல்லாருக்கும் நிலக்கடலை உண்டை உருண்டை கொடுப்பாங்க. அதை நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சாப்பிட்டு வருவோம். இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் உலகம் முழுக்களும் இப்படி பல விஷயங்களை நான் எடுத்து சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இது உலகம் முழுக்களும் தெரிஞ்ச ஒரு உன்னதமான தலைவரை போய் இவர் பாட்டு யாருக்கும் தெரியாது, அந்த அட்டன் அட்டன் பரோங்கிறவர் நடிச்சதுனாலதான் உலகத்துல காந்தியை பத்தி தெரிஞ்சதுன்னு பேசுவது என்பது. அப்ப அவரே எஸ்
மஹுவா மஹுவா மைத்ரா திரு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மைத்ரா அவர்கள் கூட ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. இவர் எப்படி காந்தியை சொல்றாரோ அதே மாதிரி குஜராத் கலவரம்னு ஒண்ணு இல்லைன்னா modi அவர்களே இந்தியாவுக்கே தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
பார்த்தேன் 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 அப்படிதான் பேசுவாங்க சார், அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா நம்ம நாட்டு தலைவர், அதுவும் நம்ம இந்திய நாட்டினுடைய தேச பிதா அப்படின்னு அவரை பத்தி சொல்லும் பொழுது அவரை பத்தி இவ்வளவு கிண்டலும் கேலியும் பேசுவது என்பது அவருடைய அறியாமையை வெளிப்படுத்துகின்றது. அவர் பிரை பிரைம் மினிஸ்டர் இருக்கலாம், ஆனால் அவருக்கு இக்னரன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக அவர் பாலிடிக்ஸ்ல தான் எம்ஏ பட்டம் பெற்றவர் அப்படிங்கிறார். அவர் என்ன பாலிடிக்ஸ் படிச்சாரோ தெரியாது, ஆனா அடிப்படையான ஒரு விஷயங்கள்லாம் கூட அவருக்கு தெரியல. இந்திய நாட்டு அரசியல், இந்திய நாட்டு சுதந்திரம், அதற்காக நடந்த ஸ்ட்ரகிள், அதுல காந்திஜியின் பங்கு இப்படின்ட்டு எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் அவருக்கு மறந்து போய் அவர் அதை பேசுவது என்பது மிக வருத்தத்துக்குரிய, நகைப்புக்குரியதுன்னு நான் நார்மலா சொல்லுவாங்க. நகைப்பதற்கான விஷயமே கிடையாது. ரொம்ப மிக மிக வருத்தத்திற்கு உரிய சமாச்சாரமாக நான் இதை பார்க்கின்றேன் சார்.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.